வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் முன்மொழியப்பட்ட வேதன உயர்வு தொடர்பில் ஜனாதிபதி பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிகளுக்கு இடையேயான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. கடந்த பாதீட்டில் அரச மற்றும் தனியார் துறையினரின் வேதன அதிகரிக்கப்பட்டதற்கு இணையாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை உயர்த்துவதற்கான யோசனை குறித்து இந்த கலந்துரையாடலில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்கள் கண்ணியமாக வாழக்கூடிய போதிய வேதனத்தை வழங்கி அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் இந்த வேதன உயர்வை நடைமுறைப்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்தும் அவர் தோட்ட நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். அதே நேரம் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஜனாதிபதிக்கு விளக்கம் அளித்துள்ளனர். இதன்போது பெருந்தோட்ட துறையை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் கொள்கைகளை ஜனாதிபதி தெளிவுபடுத்தியதுடனும் அதற்கு தேவையான அரசின் உச்சபட்ச பங்களிப்பை வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்தார். இந்த சந்திப்பை வழங்கியமைக்காக ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்த நிறுவன பிரதிநிதிகள் துறையின் முன்னேற்றம் குறித்து தமது கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் முன்வைத்தன. இந்த கலந்துரையாடலில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர், தொழில் மற்றும் நிதி திட்டமிடல் பிரதி அமைச்சர், தொழில் பிரதிநிதி அமைச்சர், பிரதி அமைச்சர்கள், அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் தொழில்துறை அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். அதே நேரம் முதலாளிமார் சம்மேளனம் உள்ளிட்ட பல முன்னணி தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டன. இதேவேளை அண்மையில் பண்டாரவளையில் இடம்பெற்ற பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான வீட்டுரிமை பத்திரம் வழங்கும் நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி இந்த வருடம் இறுதிக்குள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாவினை நாளாந்த அடிப்படை வேதனமாக பெற்றுக் கொடுக்கப்படும் என உறுதியளித்தார். இவ்வாறான பின்னணியில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தாயாரான 36 வயதான பெண் ஒருவரது உடலம் சங்குப்பட்டி பாலத்தடியில் மீட்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் முன்னிலையில் உடல்கூற்று ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. இதன்போது அந்த பெண் படுகொலை செய்யப்பட்ட விடயம் வெளியாகியுள்ளது. அந்த பெண்ணின் தலையில் குத்தப்பட்டு முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரிக்கக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு எரிக்கப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்டுள்ளார். அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறலால் உயிரிழந்தமை உடற்கூற்றாய்வில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் வீட்டை விட்டு புறப்பட்ட போது 10 பவுன் நகை அணிந்துள்ளார். ஆனால் அவரது உடலத்தில் நகைகள் காணப்பட்டிருக்கவில்லை. அவர் வீட்டை விட்டு புறப்பட்ட போது தனது நண்பியுடன் வவுனியா செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதுவரையான விசாரணையில் வெளியான தகவலின்படி அந்த பெண் குறிப்பிட்டவர்களுடன் சென்றிருக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் வெகு விரைவில் குற்றவாளிகள் கைதாவார்கள் என காவல்துறையினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மன்னார் தீவில் சட்டவிரோதமான முறையில் முன்னெடுக்கப்படும் கனியமணல் அகழ்வை தடுக்க உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதன்படி குறித்த மனுவை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 2028ஆம் ஆண்டில் இலங்கை மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்கொள்ளும் என்று வெளிநாட்டு பொருளாதார நிபுணர்கள் எச்சரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதன்போது விரும்பிய பொருளாதார வளர்ச்சியை பெற முடியாது, போதுமான வெளிநாட்டு நேரடி முதலீடுகளை ஈர்க்க முடியாது, அத்துடன் கடன்களை தீர்க்க ஆண்டுதோறும் தேவைப்படும் 5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை ஈர்ப்பதற்கு வெளிநாட்டு பணத்தை பெற முடியாது என்றும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். மத்துகம பகுதியில் இடம்பெற்ற பொதுக்கூட்டத்தில் கருத்து தெரிவித்த போதே 2028ஆம் ஆண்டில் தொடங்க உள்ள கடனை மீள செலுத்தும் திட்டத்தை ஆரம்பிப்பதற்கு தேவையான அந்நிய நேரடி முதலீட்டில் 1/3 பங்கு மட்டுமே நாட்டில் தற்பொழுது இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக பிறப்பு, இறப்பு, திருமண சான்றிதழ்களை விநியோகிப்பதற்கான நிகழ்நிலை சேவை செயலிழந்துள்ளது. இதன் காரணமாக குறித்த சான்றிதழ்களை பிரதேச செயலகங்களில் சாதாரண சேவையுடன் பெற்றுக்கொள்ள முடியும் என பதிவாளர் நாயகம் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி செயலிழந்துள்ள நிகழ்நிலை சேவையை வழமைக்கு திருப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப் பொருள் மற்றும் சட்டவிரோத மண் அகழ்வு போன்ற குற்ற செயல்களில் ஈடுபட்ட 14 பேர் யாழ்ப்பாண காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 3 நாட்களில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக யாழ் காவல் நிலைய பொறுப்பு அதிகாரி தெரிவித்துள்ளார். ஐஸ் ரக போதைப் பொருள், கஞ்சா, கசிப்பு மற்றும் சட்டவிரோத மணல் அகழ்வு உள்ளிட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களே இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெண்களின் உரிமைகள் மற்றும் சமத்துவத்தை முன்னேற்றுவதற்கான இலங்கையின் உறுதிப்பாட்டை பிரதமர் ஹரணி அமரசூரிய மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். சீனாவின் பீஜிங்கில் நடைபெற்ற பெண்கள் பற்றிய உலக தலைவர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். 1995ஆம் ஆண்டு நடைபெற்ற உலக பெண்கள் மாநாட்டில் இருந்து இதுவரை பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டுள்ள போதிலும் பெண் பணியாளர்கள் பங்கேற்பு 48.7% மட்டுமே காணப்படுகின்றமை உள்ளிட்ட முக்கிய குறைபாடுகள் தற்போது நிலவுவதாக அவர் கூறியுள்ளார். அதே நேரம் பெண் கல்வி அறிவு அதிகரித்துள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் பட்டம் பெற்றவர்களில் பெண்கள் சுமார் 35% மட்டுமே உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். உலகளவிய ரீதியில் பெண்களின் ஆயுள் காலம் 1995 69 ஆண்டுகளிலிருந்து 2023 76 ஆண்டுகளாக உயர்ந்துள்ளது எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய கூறினார். எனினும் ஆண்களை விட சுமார் 4,78,00,000 பெண்கள் மிதமான அல்லது கடுமையான உணவு பாதுகாப்பு இன்மையை எதிர்கொள்வதாகவும் பிரதமர் கூறியுள்ளார். அதனால் பெண்களின் அனைத்து துறையிலான மேம்பாடு என்பது கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், சமூகம் மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றில் பரவியுள்ள ஒரு முழுமையான செயல்முறையாகும் என்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர் அதற்கு தொடர்ச்சியான அர்ப்பணிப்பு தேவை என்றும் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே உலகில் எந்த ஒரு நாடும் பாலின சமத்துவத்தை முழுமையாக அடையவில்லை எனவும் பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கமாஸ் அமைப்பிடம் இருந்தபோது உயிரிழந்த 4 பணிய கைதிகளின் உடல்களை பெற்றுக் கொண்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் உறுதிப்படுத்தியுள்ளன. இந்த உடல்களை ஒப்படைக்கும் பணி சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்தால் எளிதாக்கப்பட்டது என்றும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பணிய கைதிகள் தொடர்பான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக கமாஸ் அமைப்பானது உயிரிழந்த 28 பணிய கைதிகளின் உடல்களையும் இஸ்ரேலிடம் ஒப்படைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீட்கப்பட்டுள்ள 4 உடல்கள் குறித்து மேலதிக விசாரணைகள் மற்றும் எஞ்சியுள்ள உடல்களை ஒப்படைக்கும் நடைமுறைகள் குறித்தும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஆவணத்தில் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்த 20 அம்சங்கள் கொண்ட ஒப்பந்தத்தால் முடிவுக்கு வந்துள்ளது. இருதரப்பாலும் போர் நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பணிய கைதிகளை கமாஸ் அமைப்பினர் விடுவித்துள்ளனர். ட்ரம்ப் அறிவித்த காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக எகிப்தில் கையெழுத்தானது. கமாஸ் 13 பணிய கைதிகள் கொண்ட இரண்டாவது குழுவை சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைத்துள்ளமையை இஸ்ரேல் இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னதாக 7 பணிய கைதிகள் ஒப்படைக்கப்பட்டதையும் இஸ்ரேல் உறுதி செய்தது. கமாஸ் அமைப்பினர் 20 பணிய கைதிகளையும் இறந்த 28 பேரின் உடலங்களையும் விடுவிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையே 1718 பலஸ்தீன கைதிகளை விடுவிக்க இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த மாதம் 27ஆம் திகதியன்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் மக்கள் பிரச்சாரத்தின் போது 41 பேர் சன நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து பெரும்பாலானோர் பல கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விசாரணை நடத்த சென்னை மேல் நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு ஒன்றை நியமித்து உத்தரவிட்டது. சம்பவம் தொடர்பாக விசாரணை குழு அமைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவிற்கு எதிராக சென்னை மேல் நீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கை நேற்றைய தினம் விசாரித்த உச்ச நீதிமன்றம் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை மத்திய புலனாய்வு பிரிவின் சிபிஐ விசாரணை செய்வதற்கு மாற்றி உத்தரவிட்டது. இது இடைக்கால உத்தரவு மட்டுமே என்றும் தெளிவுபடுத்திய உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதியரசர் அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட குழு அமைக்க உத்தரவிட்டது. மேலும் விசாரணை குழுவில் 2 இந்திய காவல்துறை கண்காணிப்பு அதிகாரிகள் இடம்பெறுவார்கள் என்றும் அவர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.